Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்மளை சுற்றி எல்லா நாட்டிலையுமே இப்போ ரொம்ப வந்து போராட்டங்கள், அப்புறம் வந்து பிரச்சனைகளாக இருக்குது. இது மாதிரி ஸ்ரீலங்காவில் ராஜபக்ஷே அவர் வந்து நாடு க நாடு தப்பி ஓடி போனார் பார்த்தோம். அப்புறம் வந்து பாகிஸ்தானில் இப்போ சுற்றி அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அங்கேயும் போராட்டங்கள் கலவரங்கள் நடந்துட்டுருக்கு. இப்போ அடுத்தபடியாக பங்களாதேஷில் என்ன சார் நடக்குது? போராட்டங்கள் இப்போ அங்கேருந்து அவங்க தப்பிச்சு லண்டனுக்கு போக போகிறதா வந்து தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இந்தியா மட்டும் தான் இப்போ சேஃபாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசப்படுதே சார், இது எந்த அளவுக்கு உண்மை? என்ன சார் நடக்குது?
இல்லை, ஷேக் ஹசீனா அந்த அம்மா உடையப்படாத இந்தியா, அதாவது பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தியாலாம் ஒன்றா இருந்தது. அப்படி இருந்திருந்தால் இரண்டாவது இந்திரா காந்தியாக அந்த அம்மா வந்திருக்கும். இப்போ அந்த அம்மாவுடைய நிலைமை சொந்த மண்ணில் இருக்க முடியாமல் ஹெலிகாப்டரில் தப்பி டெல்லிக்கு வராங்க. டெல்லியில் அஜித் தோவல் அந்த அம்மாவை வரவேற்கிறார். லண்டன் செல்வதற்கு அந்த அம்மா விருப்பம். லண்டன் இன்னும் அனுமதி கொடுக்கப்படவில்லை. இதுதான் இப்போ கரண்ட் செய்தி. நல்லா போய் கொண்டிருந்த ஆட்சி, நீங்கள் டிஆர்பி ரேட்டிங் சொல்கிற மாதிரி பங்களாதேஷை ஒரு பத்து வருட காலமாக அந்த அம்மா ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போனார்கள்.
ஆமாம் சார்.
ஆனால் அந்த அம்மா அமெரிக்காவை எதிர்த்தது, சீனாவை எதிர்த்தது, பாகிஸ்தானை பகைத்து கொண்டது, இந்தியாவோடு நெருக்கமானது.
ம்
இதுதான் அந்த அம்மாவுடைய வீழ்ச்சிக்கு காரணம். ஏன்னா பங்களாதேஷிலே பழமைவா பழமைவாத முஸ்லீம்கள் தான் அங்கே ஆட்சி.
ம்
பாகிஸ்தான் என்பது பிரிந்து போன பழைய நாடு. பாகிஸ்தானின் ஒரு பகுதி தான் இது. வந்து கிழக்கு பா பாகிஸ்தான், அது மேற்கு பாகிஸ்தான்.
பங்களாதேஷ். ஆமாம் ஆமாம்
அப்போ ஒன்று. ரெண்டாவது, அமெரிக்கா தளம் அமைக்க அங்கே விரும்புகிறது. ஒரு ஹார்பரை, குட்டி ஹார்பரை கேட்குது. இந்த அம்மா கொடுக்க முடியாதுன்றுச்சு. இன்றைக்கி சர்வதேச அரசியல் எப்படி இருக்குன்னா, இரண்டு தலைமை, ஒன்று சீன தலைமை, ஒன்று அமெரிக்க தலைமை.
ஆமாம் சார், ரெண்டுமே இப்போ வல்லரசா நிற்கிதே.
இரண்டு பேர் யாரோடு யாரோடு ஒருவரோடு இணக்கமாக இருந்தால்தான் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம்
இப்போ இந்தியாவே அமெரிக்கா கூட சப்போர்ட்டில் தான் இருக்குது.
ம்
சீனாவை எதிர்க்கணும்னா யாரோட ஆதரவு?
ஆமாம் சார்.
அமெரிக்காவோட ஆதரவு. இந்த நிலையை எடுக்க தவறியதனால் ஹசீனா அகதியாக துரத்தப்பட்டார். மாணவர் போராட்டம் என்பது பின்னணியில் பல அரசியல் சதிகள், சூழ்ச்சிகள். சீனா பேக்கப்பு, மாணவர் தலைவர் ஒருவர் லண்டன்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு, ஒருவர் பாகிஸ்தான் ஆதரவு, ஒருவர் சீனா ஆதரவு.
ம்
மாணவர் போராட்டம் என்னென்னா, நீங்கள் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில் இந்த நாடு தனியாக பிரிஞ்சுது. அப்படி பிரிகிற பொழுது பிரித்தது இந்தியா தான், இந்திரா காந்தி தான். என்ன காரணம்னா, கிழக்கு பாகிஸ்தானிலிருந்து பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்களை இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் பயங்கரவாத தீவிரவாதத்தை உருவாக்கிவிடும் என்ற தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் தான் கிழக்கு பாகிஸ்தான் நம்ம பிரிச்சுது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி நாகாலாந்தில் தீவிரவாதிகள் தான், மிசோராம், மணிப்பூர், திரிபுரா, ஏறக்குறைய ஒரு அஸ்ஸாம் உட்பட ஏழு எட்டு மாநிலங்களில் பயங்கரவாதம் தீவிரவாதம் தான். இன்றைக்கி நாகாலாந்தெல்லாம் இந்தியாவில் இல்லைங்கிறான்.
சீனாவோட ஆக்கிரமிப்புல தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ இப்படி இருக்கிறது, இந்த எதிர்காலத்தில் இப்படி வந்துடும். இதை இது இது இதன் காரணமாகத்தான் கிழக்கு பாகிஸ்தானை, கிழக்கு பாகிஸ்தானுடைய தாய்மொழி பங்காளி, பாகிஸ்தானுடைய தாய்மொழி உருது.
ம்.
உருது எங்களை ஆளுமை செலுத்த முடியாது வங்காள பங்காளிகளை, வங்க மொழியை. அதனால தான் வங்காளம் தனியாக பிரிந்து போவதற்கு அங்கெல்லாம் போராட்டம் ஆரம்பித்தான் மாணவர்கள்.
ம்.
போராட்டம் ஆரம்பித்த பிறகு அந்த நான் இந்தியா தலையிட்டு பாகிஸ்தானை உடைத்து இந்தியாவினுடைய ஏழு மாநிலங்களை காப்பாற்றுவதற்கு, இல்லை ஏழு நாடாக மாறி இருக்கும். இதற்காக இந்திரா காந்தி செய்த அந்த தொலைநோக்கு பார்வை தான் பங்களாதேஷ் உருவானது. உருவான பிறகு ஷேக் ஹசீனாவுடைய அப்பா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவரை அந்த பாகிஸ்தான் இராணுவமே சுட்டுக் கொள்ளுது. அப்போ ஹசீனா அங்கே இருந்தானா, ஹசீனாவும் ஹசீனாவுடைய தங்கையும் லண்டனில் படிச்சுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இல்லை, இரண்டு பேர் தான் அந்த குடும்பத்தில் தப்புனது.
ம்.
தாய், தந்தை, சகோதரன் எல்லா இராணுவம் சுட்டு கொன்று விட்டது. இரண்டு பேர் தான். வெகு நாள் கழித்து தான் நீங்கள் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அந்த பங்களாதேஷை ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஹசீனா பங்களாதேஷ் வந்தாங்க. பங்களாதேஷில் இராணுவ ஆட்சி, நீண்ட நாள் இராணுவ ஆட்சி. இராணுவ ஆட்சி முடிந்த பிறகு ஜனநாயக ஆட்சி, சர்வதேச நாடுகள் அழுத்தம், சர்வதேச நாடுகள் ஜனநாயகப்படி ஆட்சி பண்ணணும், இராணுவ ப பதவி விலக்கி கொள்ள வேண்டும், இப்படி அழுத்தம் கொடுத்த பிறகு அங்கே ஜனநாயக ஆட்சி வந்தது. இப்போ பதின பதினைந்து வருட காலம் ஹசீனா நீங்கள் மாறி மாறி வர்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய பழமைவாத தீவிரவாத இயக்கத்தை பூரா அந்த அம்மா தடை பண்ணுறாங்க.
ஓகே.
மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை என்னென்னா, பங்களாதேஷ் பிரிகிற பொழுது யார் யார் போராடினார்களோ அவர்கள் குடும்பத்துக்கு முப்பது சதவீத அரசு வேலை இடஒதுக்கீடு.
ம்.
இதுதான் அந்த அம்மா அறிவித்த ஒரு அறிவிப்பு.
ம்.
போராட்டம்
இதுவாயிடுச்சா?
அங்க ஸ்டார்ட் ஆச்சு சார் அந்த போராட்டம்.
என்னன்னா வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அப்போது முப்பது சதவீதம் தியாகி குடும்பங்களுக்கு நீங்கள் அரசு வேலை கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு வேலை இல்லை. இப்போ இந்த ஏதாவது ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஏதாவது வன்முறை வெடி வெடிக்குமான அமெரிக்கா கழுகு கண்ணோடு பார்த்து கொண்டு இருந்தது. சீனா அந்த டிராகன் பார்த்துட்டு இருந்தது.
ம்.
அதே போல் பாகிஸ்தானும் பார்த்து கொண்டு இருந்தது. மாணவர் போராட்டம் போராட ஆரம்பித்த பிறகு மாணவர் தலைவர்களை ஒரு ஆள் லண்டன்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு, ஒரு ஆள் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு.
ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இது ஆக மொத்தம் மாணவர் போராட்டம் ஹசீனாவை தப்பி ஓட வைக்க வச்சு வச்சிருச்சு. மகனும் மகளும் சொல்லிட்டாங்க, அம்மா இங்கே இருக்காத, எழுபத்தாறு வயசு அந்த அம்மாவுக்கு.
சார் அதான் சார் எழுபத்தி ஆறு வயசு அவங்களுக்கு.
ஆ
அவங்க எவ்வளோக்கு அவங்களுக்கு அனுபவம் இருக்கும். ஆனா அவங்களையே இப்படி வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரையே இப்படி வந்து ஒரு விஷயம் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கணும்ல சார்
நீங்கள் இப்போ வெளிநாடு பின்னணி தான். நீங்கள் நீங்கள் உலகத்தில் நடக்கிற எல்லா ஆட்சி கவிக்கு கவிழ்ப்புக்கு பின்னாடி இன்னொரு நாடு இருக்கும்.
மக்களுக்கு. ம்.
இது இது எழுதப்படாத சட்டம். பல நாடுகள் தங்களுடைய லாபத்துக்காக, அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பூகோள அரசியல்.
ஆமா சார். ம்.
இந்த பூகோள அரசியலுக்காக ஒவ்வொரு நாட்டிலையும் சில சித்து விளையாட்டுகளை பண்ணுவாங்க. இப்போ அதுதான் இப்போ பங்களாதேஷை பொறுத்தவரை அங்கே அமெரிக்காவும் விளையாடுது, பக்கத்தில் இருக்க சீனாவும் விளையாடுது, எங்கேயோ இருக்கிற பாகிஸ்தானும் விளையாடுது. இப்போது மூன்று நாடுகளினுடைய பிளே கிரவுண்டாக எது மாறி போச்சு?
பங்களாதேஷ்.
பங்களாதேஷ். மாணவர் தலைவர்களை போராட்டத்தை தூண்டி விட்டு போராட்டம் முடிஞ்சு போச்சு. அந்த அம்மா மன்னிப்பு கேட்டுருச்சு, எல்லாத்தையும் நான் அஞ்சு முப்பதை அஞ்சு பர்சன்ட் ஆக்கிருச்சு.
ம். அஞ்சு பர்சன்ட் ஆமா. ம்.
ஆன பிறகும் ஜெயிலில் இருக்கிறான் எங்கால பூரா வெளியே விடுன்னு போராட்டம் தீவிரமாக டாக்காவை நோக்கி நகருது. மாணவர்களை நீங்கள் முப்பது அஞ்சாக்கிய பிறகு கலைந்து போன மாணவர்களை ஒன்றாக்கி போராடு, ஹசீனாவை நாட்டை விட்டு துரத்துகிற வரை பழமைவாத முஸ்லீம் இயக்கங்கள் நீங்கள் மிகப்பெரிய வன்முறையில் கட்டவிழ்த்து விட்டான். போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை கொளுத்துறான். அந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை அந்த முஸ்லீம் பழமைவாத இயக்கங்களும் மாணவர்களும் கையில் எடுத்துக்கொண்டார்கள்.
இல்ல பங்களாதேஷ்ல இருக்கிற ஹிந்துஸ்க்கு எந்த அளவுக்கு சார் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? அது ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. அது உண்மையா சார்?
பா பாகிஸ்தானில் மூணு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்க, பங்களாதேஷ்லேயும் மூணு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்க.
இந்துக்கள்.
இவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா இவர்கள் நீங்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்கிறாங்க. முஸ்லீம்கள் எப்படி இங்கே கூட்டம் கூட்டமாக வாழ் வாழ்வதை போல் அவர்கள் ஒரு தனித்த பகுதிகளில் வாழ்கிறதுனால அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது.
ம்.
இதை அது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பே அவர்களே உருவாக்கி கொண்டது.
ஓகே.
இப்போ ஹசீனாவுடைய அடுத்த கட்ட அரசியல் என்ன? இந்தியாவுக்கு இப்போ வரவழைக்கப்பட்டிருக்கிறார், இந்தியாவில் இருக்கிறாரு.
ம்.
இப்போ அங்கே ஆட்சி கவுந்து போச்சு.
<coughs>
மீண்டும் அரசியலுக்கு திரும்புவாரா இல்லை ஓய்வுக்கு போவாரா? இதுதான் இப்போ பங்களாதேஷில் பெரிய விவாதமாக இருக்குது. அந்த அம்மாவுடைய மகனும் மகளும் சொல்லிட்டாங்க, இனிமேல் அமைதியாக வாழ்வதற்கு லண்டனில் போய் செட்டில் ஆயிருங்க.
இப்போ இப்போ இங்க சார் எனக்கு ஒரு டவுட்.
அங்கே
இப்போ அங்க கலவரம் வெடிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரியான போராட்டங்கள் நடந்திருக்கு.
ம்
இப்போ இவங்க தப்பி ஓடுறாங்க.
ம்
இப்போ அங்க இருக்கிற மனநிலை, மக்களோட மனநிலை இல்ல மக்களோட அடுத்த கட்டம் என்னவா சார் இருக்கும்?
இல்லை, அங்கே இப்போ ஆட்சி கவுந்த பிறகு இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டு தான் இருக்குது.
ஆமா, ஆமா.
மீண்டும் ஜனநாயக ஆட்சி மலரணும்னா நீங்கள் இப்போ எதிர்க்கட்சி தலைவர் சிறையிலிருந்து விடுவி விடுவிக்கப்பட்டு விட்டார்.
ம்.
விடுவிக்கப்பட்டு விட்ட பிறகு மீண்டும் தேர்தலை வைக்கணும். தேர்தலை அந்த நாட்டு தேர்தல் கமிஷன் வைக்கணும். இது ஆறு மாத காலமாகும்.
ஓ!
இந்த கலவரம் வன்முறையெல்லாம் கட்டுக்குள் வருவதற்கு ஆறு மாத காலம் வரும். ஆறு மாத காலம் வந்த பிறகு இப்போ அந்த அம்மா அரசியல் விட்டு ஒதுங்குதா, இல்லை வாரிசு யாராவது அரசியலுக்கு வர்றாங்களா, இல்லை இந்த அம்மா கட்சி அவாமி லீக், இந்த கட்சி தேர்தலை யாரை முன்னிறுத்தி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க போகுது, இப்படி நிறைய குழப்பம் இருக்குது.
அறிவிக்க போறாங்க.
ஆக இந்த குழப்பத்துக்கு பின்னணியில் அமெரிக்கா ஆதரவாளர் அங்கே பிரதமர் சீட்டுக்கு வரணும்னு விரும்புவாங்க, சீன ஆதரவாளர் தன்னுடைய ஆதரவாளர் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க. இதுக்கு நடுவில் இந்தியாவும் பாலிடிக்ஸ் பண்ணுது, இந்திய அரசாங்கமும் பாலிடிக்ஸ் பண்ணுது. பா பங்களாதேஷ் தேசத்தை உருவாக்கியதே இந்தியா தான். இந்தியா உருவாக்கலைன்னா பங்களாதேஷ் ஒரு நாடே இல்லை.
அமைஞ்சிருக்காது சார்.
நீங்கள் அந்த நாடு முக்தி வாங்கினின்னு ஒரு படை உருவாகுது, மாணவர்கள் படை. அந்த மாணவர் படை என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் பாகிஸ்தான் உருது மொழி பேசுகிற பாகிஸ்தானுக்கு அடிமையாக இருக்க மாட்டோம், எங்களுக்கு விடுதலை கொடுன்னு கேட்குறான்.
ம்.
மாணவர்கள் தான் போராடுறான்.
ஓகே.
மாணவர்கள் பூரா கம்யூனிஸ்டாக இருக்கான், புரட்சியாளர்களாக இருக்கான்.
ம்.
வெளிநாடுகளில் படிச்சுட்டு வந்து நாங்கள் உருது மொழி பேசுகிற பாகிஸ்தானுக்கு அடிமையாக இருக்க மாட்டோம், எங்களுக்கு தனி நாடு கொடுன்னு கேட்குறான். எங்களுடைய வங்க மொழி தான் வங்க தேசத்தை ஆளணும். ஏன்னா பக்கத்தில் கல்கட்டா, பங்களாதேஷ், வெஸ்ட் பெங்கால் எல்லாம் பா எல்லாம் பெங்காலிஸ் தான்.
பெங்காலி சார். ஆமா.
அவன் அவன் இந்துவாக இருக்கான், முஸ்லீமாக இருக்கான். இவன் காளியை கும்பிட்றான், அல்லாவை கும்பிட்றான். ஆனால் மொழி ஒன்று தான், ஒரே மொழி தான்.
ஒரே ஒண்ணு.
ஸோ தனியாக இப்போ பாகிஸ்தானோட பிரிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவர்கள் பூரா மத முஸ்லீமாக மாறிட்டாங்க. அப்போ நாங்கள் இனிமேல் பாகிஸ்தானுடைய அடிமையாக இருக்க மாட்டோம், இந்த போராட்டம் தான் இப்போ எப்படி மாணவர் போராட்டம், அதே போல் எழுபத்தி ஒன்றுலேயும் மாணவர் போராட்டம், நீங்கள் பெரிய போராட்டம். இந்த போராட்டம் நடந்த பிறகு இந்திய அரசு தான் அந்த முக்தி வாகினி இளைஞர்களை கொண்டு வந்து டெல்லியில் பயிற்சி கொடுக்குது, இராணுவ பயிற்சி.
ஓகே.
இராணுவ பயிற்சி கொடுத்து நீங்கள் பாகிஸ்தான் இராணுவத்தோடு எதிர்த்து போரிடுங்கன்னு சொல்லி, அப்போ போரிடுவதற்காக கூட்டி கொண்டு வந்த முக்தி வாகினி படையை இந்திய அரசாங்கம் நீங்கள் யூபியிலே வச்சுக்கிச்சு. முக்திவாகினிங்கிற பேரில் இந்திய இராணுவ வீரர்கள் உள்ளே போகிறாங்க. இந்திய இராணுவ வீரர்கள் உள்ளே போய் அந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தை ஒழிச்சிட்டு ஷேக் முஜிபுர் ரஹ்மான பிரதமராகிறாங்க.
ம். ம்.
இதெல்லாமே பங்களாதேஷுடைய ரணங்கள், க வடுக்கள், விழுப்புண்கள். இப்போ இதெல்லாமே இந்த மாணவர் போராட்டம் இப்போ முழுக்க முழுக்க மாணவர் போராட்டத்தை வைத்து தான் இந்தியாவுக்கு ஆதரவான ஷேக் ஹசீனாவை நீங்கள் பதவி இறக்கணும்னு அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் மூ மூன்று பக்கமும் மூன்று மாணவர் தலைவர்களை, மூன்று மாணவர் அமைப்புகளை கையில் எடுத்துட்டு ஏதாவது அங்கே போராட்டம் வருமா, ஆர்ப்பாட்டம் வருமா, ஏதாவது வருமானு எதிர்பார்த்து காத்து காத்திருந்த நேரத்தில் இந்த அம்மா அறிவிக்குது, முப்பது சதவீதம் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு, பங்களாதேஷ் உருவாவதற்காக சுதந்திரத்துக்காக போராடியவர்களுக்கு ரிசர்வேஷன் பற்றிக்கிச்சு.
ம்.
இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க, எதிர்பார்த்து காத்திருந்தாங்க.
எக்ஸாக்ட்லி சார்.
இந்த அம்மா அந்த அறிவிப்பை சொன்ன உடனே நீங்கள் கலவரம் பற்றிக்கிச்சு. இதுவரை அரசு புள்ளி விவரத்துப்படி இரநூறு பேர் மாணவர்கள் மரணமடைந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் புள்ளி விவரங்களை விட பல மடங்கு இருக்கும், பல மடங்கு இருக்கும்.
ஜாஸ்தி தான் சார் இருக்கு. ம்.
இப்போ ஷேக் ஹசீனாவை பொறுத்தவரை அரசியலில் அவர் மகன் மகனும் மகளும் சொல்லிட்டாங்க, வேண்டாம், இனிமேல் பொது வாழ்க்கையே வேண்டாம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எப்போது வேண்டுமானாலும் கலவரம் வெடிக்கும்.
கலவரம் வரும்.
இப்போ ஒட்டுமொத்த நோக்கமும் ஷேக் ஹசீனா மீது தான். ஏன் இந்த அம்மா இந்திய ஆதரவாளராக இருக்காங்க. இப்போ கலவரம் வந்த பிறகு இந்த அம்மா பாதுகாப்பு ஹெலிகாப்டர் கொண்டு வந்து யூபியில் தான் இறக்குறாங்க, உத்தரப்பிரதேசம் இறக்குறாங்க. இப்போ அந்த அம்மா டெல்லியில் பேரம்பேத்தியெல்லாம் அங்கே இருக்காங்க. அந்த அவங்க ஒரு இன்டர்நேஷ்னல் ஹெல்த் ஆர்கனைசேஷனில் வேலை பார்க்குறாங்க, உலக சுகாதார மையத்தில்.
ம்.
பேரனும் பேத்தியும் பார்த்துட்டு ஏதோ ஒரு ரகசிய இடத்துல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ லண்டனில் போய் அந்த அம்மா ஓய்வெடுப்பதற்காக லண்டன் பிரஜா உரிமை கேட்குறாங்க, குடியுரிமை கேட்குறாங்க.
ஓகே.
லண்டன் இப்போ பிரிட்டன் அதை
இன்னும் பரிசீலனை பண்ண
பரிசீலனையில் இருக்குது. அதனால் அதுவரை அவங்க எங்கே தங்கியிருப்பாங்க? இந்தியாவில் தான்.
இந்தியாவில்.
ஆக இந்தியாவால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு இந்திரா காந்தி. இப்போ இரண்டாம் இந்திரா காந்தி ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். இது பழமைவாத முஸ்லீம்களை எந்த காலத்திலும் வெல்ல முடியாது. உதாரணத்திற்கு தலிபான்கள், தலிபான்களை அமெரிக்கா இருபது வருட காலம் போராடி பார்த்துட்டு முடியாமல் அவங்ககிட்டே கொடுத்துட்டு போயிடுச்சு.
ம்.
அதே நிலைமை தான் பங்களாதேஷும். பாகிஸ்தான் முழுக்க அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு.
ம். ஏன்னா அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருக்கிறதுனால அவங்க இப்போ அமெரிக்காவுக்கு தான் சார் அவங்க வேற ஆப்ஷன் இல்லை.
அமெரிக்கா எதை சொல்லுகிறதோ ஆமாம், அதனால் அமெரிக்கா எதை சொல்லுகிறதோ அதை கேட்கக்கூடிய மனநிலையில் பாகிஸ்தான் போயிடுச்சு. இப்போ பங்களாதேஷ் சீனா கட்டுப்பாட்டில் போகுமா இல்லை அமெரிக்கா கட்டுப்பாட்டில் போகுமா? அரசியல் சீனா அரசியல் உள்ளே வருதா, அமெரிக்க அரசியல் உள்ளே வருதா, இந்திய அரசியல் உள்ளே வருதா, இந்த பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும்.
ஆனால் அமெரிக்க அரசியல் தான் சீன அரசியல் ரெண்டும் தான் இறுதி வடிவம் பெறும். ஏன்னா இந்திய அரசியலே அமெரிக்க அரசியல் அரசியலோடு சேர்ந்து நிற்கிது. சீனாவை எதிர்க்கணும்னா இந்தியா யாரோட நிற்கிது?
ம்.
அமெரிக்காவோடு தான் நிற்கிது. அப்போது ஒரு ஒரு காலத்தில் பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தான் இந்தியா சண்டை வந்த பொழுது அமெரிக்கா கப்பல் படை இந்திய தலைநகர் நகரை நோக்கி நெருங்கிய பொழுது நம்மை காப்பாற்றியது ரஷ்யாவினுடைய ஏழாவது கப்பல் படையை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பி வைத்தது ரஷ்யா. அனுப்பி வைத்த பிறகுதான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்த அமெரிக்க கப்பல் படை பின்னோக்கி நகர்ந்தது.
ஆமாம் சார்.
இதுதான் வரலாறு. அப்போ பங்களாதேஷை பொறுத்தவரை பங்களாதேஷ் முழுக்க முழுக்க இந்தியாவால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. இப்பொழுது ஹசீனாவை இந்தியா தான் பாதுகாக்கிறது. இந்தியாவை இந்தியா பாதுகாக்கலைன்னா அந்த அம்மா சீனாவுக்கு போக முடியாது, பாகிஸ்தானுக்கு போக முடியாது, பர்மாவுக்கு போக முடியாது.
ம்.
ஒரே பாதுகாப்பான நாடு இந்தியா தான்.
இந்தியா மட்டும்தான் சார்.
அதனால தான் இந்தியா உருவாக்கிய இரண்டாம் இந்திரா காந்தியை இந்தியாவை பாதுகாத்து இந்தியாவில் வைத்திருக்கிறது. வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் அது ஜனநாயகம் மலர வேண்டும். அந்த மக்களுக்கு ஜனநாயகம் பூத்து குலுங்க வேண்டும்.
நல்லது நடக்கணும்.
ஜனநாயக பூக்கள் பூத்து குலுங்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவில் கூடிய அத்தனை பேருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.